குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 14ஆம் தேதி 28/6/2024 வெள்ளிக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை, ஜோதிட குறிப்பு, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் காலை 10:10 வரை. இன்றைய திதி சப்தமி திதி மாலை 4:27 வரை. இன்றைய கரணம் பவகரணம் மாலை 4:27 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சௌபாகியம் நாமயோகம் இரவு 9:38 வரை. இன்றைய சுப நேரங்கள் வெள்ளிக்கிழமையாகிய இன்று காலை 6 மணி முதல் 9 மணி வரையும், மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 6 மணி வரையும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரையும், 10:30 மணி முதல் 11 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் இணைவு, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் சந்திரனும் ராகுவும் இணைவு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. மேலும் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். முதல்ல மேசராசி. மேசராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னா, முழுக்க முழுக்க உங்களுடைய லாபம், உங்களுடைய வெற்றி, உங்களுடைய அதிர்ஷ்டம், இந்த 3 விஷயத்திலையுமே ஃபுல் ஃபோக்கஸ்டா இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ஆனா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல உடனுக்குடனே லாபமும் வெற்றியும் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா உடனே அது கிடைக்கிறது இல்லை. அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுகிறது. ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு நினைத்த காரியம் வெற்றியுடன் நடந்திடக்கூடிய ஒரு சூழல். வயது மூத்த நபர்களை அனுசரிச்சு போகணும். கூடவே பாலிய நண்பர்களினுடைய உதவி கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. ரிஷபராசி. ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுடைய செல்வாக்க, உங்களுடைய அதிகாரத்தை, ஆளுமையை ரொம்ப சரியான நேரத்துல சரியான இடத்துல பக்காவா பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான காரியங்களை, தொழில் சார்ந்த விஷயங்களை சாதகமாக மாற்றி அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. பெண்களாக இருந்தீங்கன்னா மாமியார்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிடுங்க. மற்றபடி இன்றைய நாள் உங்களுடைய காரியங்கள் வெற்றியடையும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்த மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ நம்மளால ஒரு 10 பேர்த்து தான் வச்சு வேலை வாங்க முடியும், அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கெப்பாசிட்டி இருக்குதுன்னா இன்னைக்கு அது 15 பேரா மாறும் அல்லது 20 பேராக மாறும். பொறுப்புகள் இருமடங்காகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. மேலதிகாரிகள் மூலமா கொஞ்சம் ஒர்க்லோடு, பொறுப்பு அதிகரிச்சாவே என்ன ஆகும், எல்லாத்தையும் வச்சு மயக்கணும் இல்லையா? அப்ப மயக்கும் போது என்ன ஆகுது, நம்மளுக்கு ஒர்க்லோடு அதிகமாகுது. நம்மளுடைய அன்றாட பணிகளை சரியா செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம் இந்த வேலை பளு அப்படிங்கிறது. ஆனா இது எல்லாம் கடந்து எல்லா விஷயத்தையும் செய்து முடிச்சிடுவீங்க. அதன் பொருட்டு உங்களுக்கு நல்லதொரு பெயரும் நல்லதொரு அந்தஸ்தும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நிதானமா கவனமா பேச வேண்டிய நாள். தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாத இடத்துல பயன்படுத்தி வீண் மன அழுத்தத்தை நீங்களே உருவாக்கிவீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. கூடவே தொழில் சார்ந்த எந்த விதமான புதிய மாற்றங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. பொருளாதார ரீதியாக சில தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைய நாள் உண்டு. பொது ஜன மத்தியில உங்களுக்கு உண்டான பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான வேலையை இன்றைய நாள் நீங்கள் செய்வீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம் பொதுமக்கள் மத்தியில நல்ல பெயரை ஏற்படுத்தி தரும் உங்களுக்கு அப்படிங்கிறது சொல்லுது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்னதா கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்குவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைய நாள் வேலையில அதிகப்படியான தொந்தரவுகள், ஒர்க்லோடு ஜாஸ்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்லுது.
ஒரு வேலை முடிய முடிய இன்னொன்று வந்துகிட்டே இருக்கும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பிஸியாவே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஆனா அது நல்ல விஷயத்துக்கான்னு கேட்டா கண்டிப்பா நல்ல விஷயத்துக்கு தான். பின்னாடி ஃப்ரீயா இருக்கிறதுக்காக இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா வேலை செய்றீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு இன்றைய நாள் உங்களுடைய திட்டங்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ஆழ்மனதிற்குள் வருங்காலத்தை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். வருங்காலத்தில் இப்படி எல்லாம் நடக்க போகுது, இப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர்டா இருந்து சில விஷயங்களை நம்மளுக்கு நம்மளே செய்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணாதான் பின்னாடி வர்ற ஃபியூச்சரை நம்ம எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்தமான சில விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டா, தாய் வழி உறவுகளை சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. மனதுல பலவிதமான சிந்தனைகள் இருக்கும். தைரியம், துணிவு, தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய செயலை பிறர் குறை கூறுவதை உங்களால் ஆதார கேட்க முடியும். நம்மளை இப்படி நெகட்டிவா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஸ்தனத்திலேயே அப்படியே உட்கார்ந்துடாம, பேசுறவன் பேசிட்டு தான் இருப்பான், நம்ம செயலை நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். நம்மளுக்கு உண்டான செயலுக்கு உண்டான விளைவு அப்படிங்கிறது கண்டிப்பா நம்மளுக்கு கிடைச்சே தீரும், அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. தனுசு ராசி. தனுசு ராசி என்பவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே தன்னம்பிக்கையோட துணிவோட எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படி துணிவோட எந்த ஒரு செயலை எடுத்தாலுமே அதுல பதட்டம் இல்லாம துணிவோட இருக்கும்போது அதுல 50% வெற்றி அப்படிங்கிறது அங்கேயே கிடைச்சிருது. அதற்கு பின்பு உங்களுடைய செயல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய வெற்றி வாய்ப்புகளுடைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு துணிவுடன் செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான மாற்றங்களை, தொழில் சார்ந்த மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. முயற்சியால் வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா மகர ராசி. குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கூடவே இன்றைய தினத்துல எதிர்பாராத நேரத்துல தன வரவு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஸோ இது ரெண்டும் நல்ல விஷயம். ஆனா நம்மளை நம்பி நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள், என்னைக்காவது ஒரு நாள் மீட் பண்ணி பார்த்து பேசக்கூடிய நபர்கள்கிட்ட தவறான வார்த்தை பிரயோகங்களால சில மனக்கசப்புகளும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. பேசக்கூடிய வார்த்தைகள்ல கனிவும் இனிமையும் அவசியம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா கும்பராசி. மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்வதில் செலவுகளை பற்றி யோசிக்க கூடாது. மன நிம்மதி தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கறத உணர்வீங்க. செலவுகளை யோசிக்காது உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மற்றவர்களுடைய ஆலோசனையும் கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதா கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. குழந்தைகளுக்கு நல்லதொரு படிப்பினை கிடைக்கக்கூடிய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தொழிற்சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத அலைச்சலை அதிகமா சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. முடிந்த அளவு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை, செலவுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. சிக்கனம் அவசியம் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல பாலிய நண்பர்கள், மூத்த சகோதரம், சித்தப்பா அப்படிங்கிற உறவுகளால தேவையற்ற செலவுகள் உருவாகிறதையும் சொல்லுது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. இந்த தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான் இருந்தா என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த அந்த பதிவினுடைய வரிசையில பார்க்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மறைமுக எதிர்ப்புகளை இவங்க அதிகமா சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. அந்த மறைமுக எதிர்ப்புகள்னாலதான் திடீர் ஏற்றத்தாழ்வுகள் தொழிலில் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு. தொழில் முடக்கத்தையும் இந்த மறைமுக எதிர்ப்புகள் தான் ஏற்படுத்துறாங்க. அதாவது ஏவல் பில்லி சூனி இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒண்ண கொண்டு வந்து கொடுத்து நம்ம தொழிலை முடக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யறாங்க. 10ல் ராகு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் முடக்கம் இது போன்ற மாந்திரீக தாந்திரிக விஷயங்கள்னால் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது.
செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இவங்களுக்கு உண்டாகுது. அதே போல நிறைய டிராவலிங் பண்றாங்க. அதுல அலைச்சலும் உடல் தொந்தரவுகளும் பயணத்தால் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை 10ஆம் இடத்தில் ராகு தருகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் நாளைய ராசிபலன் பகுதியில 10ஆம் இடத்து ராகு என்ன செய்யறார் அப்படிங்கிறத பார்ப்போம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.